ஆரம்பத்தில் என்னுடைய வீடியோக்களை 3000 பேர், 4000 பேர், 10,000 பேர், 15,000 பேர், 20,000 பேர், 28,000 பேர், 30,000 பேர் வரைக்கும் பார்த்துருக்குறீங்க. இப்போ சொந்தமாக நம்மளாக ஒரு வீடியோ போடுவோன்னு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாங்க 30,000 பேர்லேருந்து வெறும் 200 பேர் 300 பேர் மட்டும் பார்க்குறீங்க. இதிலேருந்து என்னால் என்ன புரிஞ்சு கொள்ள முடியும்னு சொன்னாக்கா, ஒரு திருப்பவும் ஒரு தடவை ஓடி போயிட்டாவான். திருப்பவும் ஓடி போனவன் திருப்பியும் பொறுத்துட்டு ஒரு கட்டத்தில் இவருக்கு பொறுக்கலாத கட்டத்தில் இவர் என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னாக்கா, விவகாரத்துக்காக இவர் வழக்கு தாக்கல் செஞ்சு இப்போ அந்த விவகாரத்து அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான முறையில் வாய்ப்பேச்சு போதும் என்று நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்துடாதே நண்பா, வெறுங்கையில் மூலம் போட்டா கணக்கு நிற்காது, நல்லவன நீ கெடுத்தா நன்மைகள் கிட்டாது நண்பா, வேண்டாமே நண்பா, வேண்டாமே நண்பா, வாய்ப்பேச்சு போதும் என்று நினைக்காதே நண்பா, வாழ்க்கை என்னும் பாதையை நீ மறந்துடாதே நண்பா. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காற்று மூங்கில் பாட்டு பாடும் பொல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சங்கீதமே சந்தோஷமே, அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காற்று மூங்கில் பாட்டு பாடும் பொல்லாங்குழலாச்சு. எஸ்பியோட அருமையான இனிமையான சுகமான பாடல். அது ஒரு காலத்தில் அந்த பாடல்கள் என்ன மாதிரி ட்ரெண்டிங்கில் இருந்துச்சுட்டு பழைய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 14ஆம் திகதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, என்ன சொல்கிறது, இன்றைய காணொலியில் வந்து ஒரு சில விடயங்களை பற்றி, ஒரு சிலன்னு சொல்கிறத விட ஒரு விடயத்தை பற்றி தான் பேச இருக்கிறேன். அதோட சேர்த்து ஒரு சில விடயங்களாக ஆகலாம். இப்போ இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் கொஞ்சம் என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறேன். முழுமையான ஆதரவுன்னு சொல்கிறது நான் எப்போதுமே இந்த வீடியோக்குள்ளே ஸ்கைப் பண்ணாமல் கொஞ்சம் முழுசாக பார்த்து எனக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கினீங்கன்னு சொன்னாங்க, அதுவே எனக்கு மிகப்பெரிய ஆதரவு. அதை இட்டு நான் மிச்சம் மகிழ்ச்சி அடைவேன். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுக்கு தெரியும், இப்போ கடந்த நாட்களாக நான் சொந்தமாக ஒரு சில வீடியோக்களை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் என்னுடைய வீடியோக்களை 3000 பேர், 4000 பேர், 10,000 பேர், 15,000 பேர், 20,000 பேர், 28,000 பேர், 30,000 பேர் வரைக்கும் பார்த்துருக்குறீங்க. இப்போ சொந்தமாக நம்மளாக ஒரு வீடியோ போடுவோன்னு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாங்க 30,000 பேர்லேருந்து வெறும் 200 பேர் 300 பேர் மட்டும் பார்க்குறீங்க. இதிலிருந்து என்னால் என்ன புரிஞ்சு கொள்ள முடியும்னு சொன்னாக்கா ஒரு சில விடயங்களை பற்றி புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ ஒரு சில நாட்களாக நான் தனிப்பட்ட ஒரு சில வீடியோக்களை கிரியேட் பண்ணி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முக்கியமான ஒரு சில காரணங்கள் நிச்சயமாக இருக்கின்றது அதில் பின்னணியில். அதனால் நீங்களும் தயவு செய்து உங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்குங்க. தொடர்ச்சியாக எப்படி நீங்கள் நான் போட்ட வீடியோக்களை பார்த்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் பார்த்தால் நிச்சயமாக சந்தோஷப்படுவேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி அடைவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய தினம் என்ன விடயங்களை பற்றி பேச வந்தேன்னு சொன்னாங்க, இன்றைக்கு நிறைய ட்ரெண்டிங்கில் போய்த்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். நீங்களும் சில வேளை கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த விடயத்தை. ஒரு 40 லிட்டர் பால் வாங்கி ஒருத்தர் தலை முழுகிறார். ஏன் தலை முழுகிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தன்னுடைய மனைவியை விவகாரத்து பண்ணிட்டேன் இந்த மகிழ்ச்சியில் விடுதலை ஆகிட்டேன்னு சொல்லி அவர் தலைமொழிட்டுருக்கிறாரு. அந்த ஒரு காணொலியை பார்த்தேன்னு சொன்னாங்க, அன்றைக்கு நிறைய வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கில் போய்த்துட்ருக்குது, ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்த்து கொண்டிருக்கின்றது. என்ன சொல்கிறது, அந்த ஒரு காணொலி ஏன் அவ்வளோ ட்ரெண்டிங் ஆகிச்சுட்டு தெரியலை. இதுக்கு முந்தி இப்படி விஷயங்கள்லாம் நடக்கலையான்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேள்விக்குறிதான், நடந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. இதை விட எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கின்றது. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இவர் தன்னுடைய மனைவியை விவகாரத்து பண்ணுவதற்கான காரணம் என்னதான்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தன்னுடைய மனைவி அவளோட கள்ளக்காதலனோட ஒரு 2 முறை ஓடி போயிருக்காவாம். இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறாங்க. அப்போ முதலாவது தடவை ஓடி போயிட்டதுக்கு பின்னால் இவர் பார்த்தாரு கணவர், சரி ஏதோ தவறு நடந்துட்டு நம்மளோட பிள்ளைக்காக சரி நம்ம வாழ வேணும்னு சொல்லி அவ கூட்டிட்டு இவர் வாழ்ந்திருக்கிறாரு. திருப்பவும் ஒரு தடவை ஓடி போயிட்டாவாம். திருப்பவும் ஓடி போனவன் திருப்பியும் பொறுத்துட்டு ஒரு கட்டத்தில் இவருக்கு பொறுக்கலாத கட்டத்தில் இவர் என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னாக்கா, விவகாரத்துக்காக இவர் வழக்கு தாக்கல் செஞ்சு இப்போ அந்த விவகாரத்து அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான முறையில் சந்தோஷமான முறையில் 40 லிட்டர் பால் வாங்கி தலைமொழி கொண்டு சந்தோஷமாக அந்த வீடியோவில் மூஞ்ச காட்டி சொல்கிறாரு. சுதந்திரம் கிடைச்ச மாதிரி அவர் சந்தோஷமாக அப்படியே மூழ்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது மிக ட்ரெண்டிங்கில் போயிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, மிக ட்ரெண்டிங்கில் பேசிட்டு இருக்க அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, பார்க்குற எல்லாருமே அதை பார்த்து கொண்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதான் அந்த வீடியோ அவ்வளோ ட்ரெண்டிங்கில் பேசிட்டு இருக்குது, அவ்வளோ வியூஸ் போகுது.
ஒருமையிலே அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்கிறதுன்னு எல்லாரும் யோசிப்பாங்க. நிச்சயமாக இவ்வளவு வியூஸ் போகுது, இவ்வளவு மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது அந்த வீடியோவுக்கு, அப்படி என்னதான் அந்த வீடியோவில் இருக்குன்னு நீங்களாம் யோசிப்பீங்க. நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் என்னதான் பெருமதியாக மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு சேர்த்தாலும் அதை கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் சம்மந்தமே இல்லாத தேவையில்லாத எந்தெந்த விஷயங்களையோ மக்கள் பார்த்து அதுக்கு லைக் பண்ணி அதுக்கு கமெண்ட் பண்ணி அது பத்தாதுன்னு சொல்லி ஷேரும் பண்ணுறாங்க. அடுத்த ஆட்களுக்கு ஃபேமிலிக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஷேரும் பண்ணி அந்த ஒரு வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா உண்மையிலேயே இந்த மக்கள் என்ன இன்ட்ரெஸ்டிங்கில் இருக்காங்கன்றது புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்கிறதுக்கு இதுக்கிடையில் அந்த வீடியோ போட்டு கொஞ்ச நேரத்திலேயே பார்த்து சொன்னாக்கா மில்லியன் வியூஸ் தொட்டிருக்குன்னு சொன்னாக்கா 2-3 மில்லியன் பாஞ்சு போகுது அந்த வீடியோ. அப்படி அந்த வீடியோவில் என்னதான் இருக்குன்றது யோசிச்சு பார்த்தாக்கா அதில் பெருசாக ஒன்றுமே இல்லை. தன்னுடைய மனைவி அது ஒரு விவாகரத்து பண்ணியிருக்கிறாரு, ஏதோ அடுத்த ஆட்கள் மாதிரி தலையை வெட்டி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகாமல் அவர் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கிறார். ஏதோ விவாகரத்து பிடிக்கலை, விவாகரத்து பண்ணிட்டார். இதை அவர் வீடியோவாக போட்டிருக்கார். இவ்வளோ தான் நடந்த விஷயம். ஆனால் அதை அவ்வளோக்கு மக்கள் பார்த்து சப்போர்ட் செய்வாங்கன்னு சொல்லி அந்த வீடியோ போட்டவர் நினைச்சிக்க மாட்டார். ஓகே, இன்றைய காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ்.